மீண்டும் ஒரு மீடியா கோ வாட்ச் நிகழ்ச்சியினூடாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய தினமும் கூட நாங்கள் மீடியா கோ வாட்சின் இரண்டாவது பகுதியில் உங்களை சந்திக்கின்றோம். குறிப்பாக கோவிட் நைன்டீன் காலப்பகுதியில் நாங்கள் ஆங்காங்கே இடம்பெற்ற முக்கியமான சில விடயங்களை உங்களோடு நாங்கள் மீடியா கோ வாட்சின் ஊடாக பகிர்ந்து கொண்டிருந்தோம். அந்த அடிப்படையில் நாங்கள் இரண்டாவது கட்டமாக கோவிட் நைன்டீனின் தற்போது இருக்கின்ற சூழ்நிலைக்கு பின்னரான காலப்பகுதியில் குறிப்பாக சொல்வதாக இருந்தால் நியூ நார்மல் என்கின்ற இந்த புதிய சாதாரண நிலையில் இருக்கின்ற போது பிரதான மைய நீரோட்ட ஊடகங்களில் பதிவாகாத தகவல்களை உங்களோடு இந்த நிகழ்ச்சியினூடாக நாங்கள் பகிர்ந்து வருகின்றோம். அந்த அடிப்படையில் நாடளாவிய ரீதியில் இருக்கின்ற எங்களுடைய மீடியா கோ செயற்பாட்டாளர்கள், ஊடகவியலாளர்கள் எங்களுக்கு அனுப்பி வைத்திருக்கின்ற கதைகளைத்தான் நாங்கள் உங்களுக்கு உங்களோடு பகிர்ந்து வருகின்றோம். அந்த அடிப்படையில் இந்த நிகழ்ச்சிக்காக இலங்கை அபிவிருத்திக்கான ஊடகவியலாளர் மன்றம், ஊடக தகவல் எழுத்தறிவு மையம், மீடியா கோ இளம் ஊடகவியலாளர்கள் எங்களோடு முழுமையாக கைகோர்த்திருக்கின்றார்கள். வாருங்கள், நிகழ்ச்சிக்குள் செல்லலாம். இது மீடியா கோ வாட்ச். கோவிட் நைன்டீன் பரவலை தொடர்ந்து உள்ளூர் மற்றும் சர்வதேச சுற்றுலா பிரயாணிகளுடைய பயணங்கள் தடைப்பட்டிருக்கின்றன. அந்த அடிப்படையில் இதனால் தம்பான பகுதியில் இருக்கின்ற ஆதிக்குடிகளும் பாரிய அளவில் பாதிப்புக்குள்ளாகி இருக்கின்றார்கள். குறிப்பாக தம்பான ஆதிக்குடிகளுடைய பாரம்பரிய வியாபார செயற்பாடுகள் தற்போது பாதிப்புக்குள்ளாகி இருப்பதாக அந்த பிரதேச ஆதிக்குடிகள் தெரிவிக்கின்றனர்.
இலங்கையில் மகியங்கனை பிரதேசத்தில் தம்பானை என்னும் கிராமத்தில் ஆதிவாசிகள் காலம் காலமாக வாழ்ந்து வருகின்றனர். கொரோனா வைரஸ் காரணமாக பழங்குடியினரை சந்திக்க வரும் சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை குறைவடைந்துள்ளது. இதனால் இவர்கள் தமது வாழ்வாதாரத்தை செவ்வனே மேற்கொள்ள முடியாமல் உள்ளனர்.
ඉතින් වෙන ආදායමක් මොකුත් නෑ. රජෙම රුපියල් පන්දාහක් දුන්නා. එකක් දැන් ආයෙ දෙන්නේ නෑ. ආබාධිකයෙක් රුපියල් පන්දාහක් දුන්නා. ඒක දෙන්නෙක් නෑ. ඉතින් මේ ඇමතිලා දෙන්න එපා කියලා කියනවා. මාස දෙකයි හම්බුනේ. ඉතින් ආයෙ ඒවා තමයි ඉතින් සමුද්‍රය හම්බුනා එකක් තාම දුන්නේ නෑ. ගෙයක් ඇත්තෙක් නෑ. ලිඳක් ඇත්තෙක් නෑ. ඒවා හදලා දෙන්නම් කියලා ඒවා හදලා දෙන්නෙක් නෑ. ඉතින් හැමෝම කියන්නේ ඒවා මේ දෙන්නම් දෙන්නම් කියලා. වාහන එන්නෙක් නෑ. වාහන එන්නේ නෑ. ඉතින් ඔය ඒගොල්ලෝ ආවම කීයක් හරි හම්බ වෙනවා. අපි කොනාගේ හදාගෙන විකුණනවා. ඉතින් ඒ වගේ වාහන එන්නේ නෑ. වාහන එක දැන් අග වෙලා තියෙන්නේ.
මම මේ ඇත්තෝ ඉතින් මේ මේතනම තමයි ජීවත් පොඩ් මන් දඬු කට්ටවල් මං ගත්තලා මේතන ඉතින් මේ ඇත්තෝ සුර පොජ්ජ මුදු පොජ්ජ පැණි පොජ්ජවල් විකුණුම් පොජ්ජ මන්දු කරලා තමයි ජීවත් වෙන මන් දුන්නේ. තැනකින් ඒ දඬු කට්ටවල් මං ගත්තන්න කොදොයි ලෙඩ පොජ්ජක් මං ගත්තලා ඉතින් කට්ටි පොජ්ජක් කලා පොජ්ජ මං ගත්තලා තමයි ජීවත් වෙන මන් දුන්නේ.
පැණි පොජ්ජ, බෙහෙත් පොජ්ජවල් හැම එකම මන්දු කරලා තමයි මන්දු කරගන්නේ. වැඩි තැනින් ඉතින් මේ තැනට කට්ටි පොජ්ජත් මං ගත්තන්ට කොද තැනම තැනම ඉතින් දඬු කට් දෙකමක් දෙකම මං ගත්තනවා. ඒ තැනටත් ඉතින් ඇනෝ කලන් දෙකමක් කොද.
இக்காலப்பகுதியில் எம் முன்னோர்களுக்கு வாழ்வாதாரத்தை மேற்கொள்வதற்கான எவ்வித வழிமுறையும் இல்லாமல் போயுள்ளது. இவற்றை கருத்தில் கொண்டு எம் முன்னோர்களுக்கான சலுகைகளை வழங்குவதற்கு அரசாங்கம் முன்வர வேண்டும்.
உள்ளூர் மற்றும் வெளியூர் சுற்றுலா பயணிகளுடைய வருகை குறைந்ததன் காரணத்தினால் யாழ் மாவட்டத்திலும் இந்த வியாபாரங்கள் அதிக அளவில் பாதிக்கப்பட்டிருப்பதாக தகவல்கள் வெளியாக இருக்கின்றன. குறிப்பாக வீதியோர வியாபாரிகள் இதனால் அதிக அளவில் பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். அப்படி பாதிப்புக்குள்ளான ஒரு வியாபாரியுடைய கதை இது.
யாழ்ப்பாணத்து சுற்றுலாத்துறையை மையமாக கொண்டு வீதியோரங்களில் இயங்கிய வியாபாரிகளின் தற்போதைய நிலை.
என் பேர் வினோத். நான் இங்கே தான் கடந்த நாலு அஞ்சு வருடமாக தொழில் செஞ்சுட்டு வரேன். கொரோனாவுக்கு முதல் இங்கே ஓரளவு வியாபார நடவடிக்கைகள் நடந்து கொண்டிருந்தது. கொரோனாவுக்கு பின்னால் மக்கள் இங்கே வாரதுக்கு சரியான அச்சம் காரணமாக தொழில்கள் சரியான குறைவு.
கொரோனாவுக்கு முன்னுக்கு டூரிஸ்ட் சனங்கள் எல்லாம் வந்து போனது, colombo லேருந்து வாரது, வெளிநாட்டு சனங்கள் எல்லாம் வந்து திரிஞ்சது. அப்போ பிஸ்னஸ்கள் கொஞ்சம் ஓகேயாக இருந்துச்சு. இப்போ ஒரு கொஞ்ச நாளாக கொரோனா வருத்தம் வந்து கொண்டு வந்ததால் பிஸ்னஸ்கள் கொஞ்சம் டல் தான். சூழ்நிலைகள் கொஞ்சம் வர வர டூரிஸ்ட்காரர் வாரதெல்லாம் குறைவு.
இப்போ சில காலமாக கொரோனாவின் நிலையில் எங்களுடைய வியாபாரங்கள் பாதிக்கப்பட்ட நிலையில் உள்ளது. ஆனால் கொரோனாவுக்கு முந்தைய நிலையில் நாங்கள் பல சுற்றுலா மையங்களாக யாழ் நகர் காட்சியளித்து கொண்டிருந்த யாழ் நகரம் இப்போது கொரோனாவுக்கு பின்பு நாங்கள் பொருளாதாரத்தில் பின்னடைவை சந்திச்சிருக்கிறோம். ஏனென்று சொன்னால் மக்களுக்கு பொருளாதாரம் வசதி குறைவு. ஆனால் ரெண்டாவது அதனுடைய சுற்றுலா மையமாக இருந்த யாழ் நகர் இப்போ வெறிச்சோடி போய் காட்சியளித்து கொண்டிருக்கிறது. அதனால் எங்களுடைய வியாபாரங்கள் எல்லாம் பாதிக்கப்பட்டிருக்கிறது. எங்களுடைய வரவு செலவுக்கு மிஞ்சிய செலவுகள் கூடிக்கொண்டிருக்கிறது.
எனவே கொரோனாவிற்கு பின்னர் யாழ் நகரின் சுற்றுலாத்துறை வீழ்ச்சியடைந்துள்ளது. இதனால் சிறு வீதியோர வியாபாரிகளின் நிலை சற்று தளர்வடைந்துள்ளது. இதனை அரசாங்கம் கவனத்தில் கொள்ளுமாறு வேண்டுகின்றோம்.
கடந்த திங்கட்கிழமை நாட்டிலே பாடசாலைகள் மீள ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றன. குறிப்பாக இந்த விடயம் சம்பந்தமாக நாங்கள் கட்டாயம் பேசியாக வேண்டியிருக்கின்றது. பாடசாலை ஆசிரியர்கள் மற்றும் ஊழியர்கள் கடந்த திங்கட்கிழமை முதல் பாடசாலைகளுக்கு விஜயம் செய்திருக்கின்றார்கள். அங்கே இருக்கின்ற செயற்பாடுகளை அவர்கள் ஆரம்பித்திருக்கின்றார்கள். மீடியா கோ இளம் ஊடகவியலாளர்கள் இது சம்பந்தமாக நாடளாவிய ரீதியிலிருந்து எங்களுக்கு அறிக்கைகளை அனுப்பியிருக்கின்றார்கள். அது சம்பந்தமான பகுதி அடுத்து.
இன்றைய நாளிலே நாங்கள் பாடசாலையை மாணவர்களுக்கு கல்விக்காக தயார்படுத்துகின்ற நோக்கிலே பல்வேறு வேலை திட்டங்களை நிறைவு செய்து கொண்டிருக்கின்றோம். அந்த வகையிலே சுகாதார ரீதியாக பாடசாலையை தொற்று நீக்கம் செய்து அவர்களுக்கான முழுமையான கல்விக்கான ஏற்பாடுகளை செய்கின்ற இந்த வேலை திட்டத்திலே எங்களோடு இணைந்திருக்கக்கூடிய அனைத்து உறுப்பினர்களுக்கும் கல்லூரி சார்பாக நன்றியை கூறிக்கொண்டு இந்த செஞ்சிலுவை சங்க உறுப்பினர்கள் இங்கே மருந்து தெளித்து சுகாதார ரீதியாக தொற்று நீக்கம் செய்ய இருக்கின்றார்கள். அவர்களோடு இங்கே இணைந்து இந்த பணியை மேற்கொண்டிருக்கக்கூடிய அனைவருக்கும் கல்லூரி சார்பாக வரவேற்பையும் நன்றியையும் தெரிவித்துக் கொண்டு இன்றைய நாளிலே நாங்கள் கல்லூரியின் மாணவர்களுக்கான கல்விக்காக கல்லூரியை திறக்கின்ற இந்த பணியை ஆரம்பித்து வைக்கின்றோம்.
பக்கத்தில் உள்ள லிக்விட் எடுங்க.
அருணர் மேலையும் மேலையும் கொண்டு போட்டார் கோகுலன் மேலும்.
மீண்டும் கொரோனாவினுடைய அச்சுறுத்தல் குறைவடைந்து செல்கின்ற நேரம் பாடசாலையை சுகாதாரமான முறையிலே மாணவர்கள் கை கழுவுகின்ற, அதே போன்று அவர்களுக்கு நோய் தொற்று ஏற்படுகின்ற போது அதனை அதுக்கு வேறுபடுத்துகின்ற சிக் ரூம் உட்பட அனைத்து ஏற்பாடுகளையும் நாங்கள் முன்னேற்பாடாக செய்து பாடசாலையை இது ஆறாம் தேதி மாணவர்களுக்காகவும் திறப்பதற்கான முழுமையான ஏற்பாடுகளை செய்து ஆயத்த நிலையை வைத்துக் கொண்டிருக்கின்றோம் என்ற விடயத்தை நாங்கள் இந்த இடத்திலே சொல்லிக்கொள்ள விரும்புகின்றோம்.
ஆசிரியர்கள், கல்விசாரா ஊழியர்கள் அனைவரும் இங்கே வருகை தந்து பாடசாலை திறக்கப்பட்டுள்ளது. இன்றைய தினம் பாடசாலையின் சுகாதார நடைமுறைகள் எல்லாம் அதிபர், ஆசிரியர்களால் பார்வையிடப்பட்டு மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது.
இந்த நாட்டிலே நான் நினைக்கின்றேன், அது முதல் தடவையாக நடைபெறுகின்ற ஒரு அனுபவமான ஒரு முதல் அனுபவமான ஒரு விஷயம்தான் இது. ஆசிரியர் அதிபருக்கு மட்டும் செயற்பாடுகளை முன்னேற்பாடு செய்து கொள்வதற்காக இன்றைய தினம் பாடசாலை திறக்கப்பட்டது.
இன்று ஆசிரியர்கள் அனைவரும் நூறு வீதம் பாடசாலைக்கு சமூகம் கொடுத்திருந்தார்கள்.
மீடியா கோ செயற்றிட்டத்துக்காக கம்பஹா மாவட்டம் நீர்கொழும்பு அல்ஹிலால் மத்திய கல்லூரியிலிருந்து தெரிவிக்கப்பட்ட கருத்துக்களை அடுத்து மாணவர் ஒருவரின் கருத்தும் இதோ.
இன்று பிரின்சிபலுக்கும் ஆசிரியர்களுக்கும் பாடசாலை ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. நானும் எனது நண்பர்களும் மாணவர்களுக்காக பாடசாலை திறக்கும் நாளை எண்ணிக்கொண்டிருக்கின்றோம்.
அடுத்து வருவது எக்ஸ்பர்ட் டாக் பகுதி.
දීර්ඝ නිවාඩුවෙන් පසුව අද දින
மிக நீண்ட விடுமுறைக்கு பின்னர் இன்றைய தினம் பாடசாலைகளை மீள ஆரம்பிப்பதற்கான நடவடிக்கைகளை நாங்கள் மேற்கொண்டோம். எமக்கு கிடைக்கப்பெற்ற தகவல்களின் அடிப்படையில் இன்றைய தினம் இலங்கையின் தொண்ணூற்றி ஒன்பது வீதமான பாடசாலைகளில் ஆசிரியர்கள் மற்றும் அதிபர்கள் பாடசாலைகளுக்கு சமூகம் அளித்திருந்தனர். நாம் இந்த சந்தர்ப்பத்தை தேசிய கடமையாக ஏற்று மாணவர்களுடைய எதிர்கால மற்றும் கல்வி நடவடிக்கைகளோடு பரீட்சைகளை இலக்காக கொண்டு எம்முடைய முழுமொத்த முயற்சிகளையும் வழங்குவதற்கு தயாராகவே உள்ளோம். அத்தோடு ஒரு சிறு குறையாக இருப்பது கல்வி அமைச்சிடமிருந்து கிடைக்க வேண்டிய நிதிகள் இன்னும் முழுமையாக எமக்கு கிடைக்கப்பெறவில்லை. எனவே கஷ்டமான பிரதேசங்களில் உள்ள பாடசாலைகளுக்கு கட்டாயம் தேவையான சுகாதார உபகரணங்களை வாங்குவதற்கு கடினமாக உள்ளது. எனினும் நாங்கள் அந்த சவாலை கூட எதிர்கொண்டு பாடசாலைகளை மீள ஆரம்பித்துள்ளோம். அதிபர்கள் சங்கம் என்ற அடிப்படையில் நாங்கள் இது பற்றி மிகவும் சந்தோஷப்படுகிறோம். அத்தோடு நான் பெற்றோருக்கு கூறுவது, நாங்கள் எமது முழு முயற்சியை அதிபர்கள் என்ற வகையில் இதற்கு வழங்கியுள்ளோம். கிராமப்புற பாடசாலைகளில் காணப்படுகின்ற சிறு சிறு குறைபாடுகளை உரிய அதிகாரிகள் நிவர்த்தி செய்வார்கள் என நாங்கள் எதிர்பார்க்கின்றோம்.
කටයුතු කරයි කියන එක බලාපොරොත්තු වෙනවා.
அடுத்து இணைந்திருங்கள் நோ ஃபேக் பகுதியோடு.
இலங்கையில் தயாரிக்கப்பட்ட ஐநூறு இராணுவ பஃபல் வாகனங்கள் அமெரிக்கா இராணுவத்திற்கு வழங்க தயாராக இருப்பதாக கூறி ஒரு போலி செய்தி ஃபேஸ்புக்கில் பகிரப்பட்டது. கொரோனா கால பகுதியில் பலரும் பல்வேறு விதமான கண்டுபிடிப்புகளை கண்டுபிடித்து வந்தமை நாங்கள் அறிந்ததே. இப்படியான ஒரு பின்னணியில் முதல் முறையாக இலங்கையிலே இப்படியான பஃபல் வாகனங்கள் தயாரிக்கப்பட்டதாகவும் அவற்றை அமெரிக்க இராணுவத்தினர்களுக்கு வழங்க தயாராக உள்ளதாகவும் கூறி பேஸ்புக் பக்கங்களில் இது மிகவும் பிரபலமாக பகிரப்பட்டது. இதன் உண்மைத்தன்மை தொடர்பாக ஆராய்ந்த ஃபேக்ட் கிறிசெண்டோ ஸ்ரீலங்கா இணையதளம் இது ஒரு போலியான செய்தி என்றும் இலங்கையில் இதற்கு முன்னரும் இப்படியான வாகனங்கள் தயாரிக்கப்பட்டதாகவும் இதற்கு முன்னர் தயாரிக்கப்பட்ட இப்படியான வாகனங்கள் மாலைத்தீவுக்கே அனுப்பப்பட்டதாகவும் அமெரிக்காவுக்கு அனுப்பப்படவில்லை என்றும் அந்த செய்தியில் உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. எனவே இலங்கையில் தயாரிக்கப்பட்ட ஐநூறு பஃபல் வாகனங்கள் அமெரிக்காவுக்கு வழங்குவதற்கு தயாராக இருப்பதாக கூறி வெளியிடப்பட்ட செய்தி போலியானது.
மீடியாகோ செயற்திட்டத்தின் ஊடாக பயிற்சி பெற்ற ஒரு ஊடகவியலாளராக இருந்தால் நீங்களும் இந்த நிகழ்ச்சிக்காக உங்களுடைய செய்திகளையும் தகவல்களையும் எங்களுக்கு அனுப்பி வைக்கலாம். இது சம்பந்தமான மேலதிக தகவல்களுக்காக நீங்கள் தொடர்பு கொள்ளுங்கள் நிராஷா மற்றும் அஸ்வர் ஆகியோரை. இந்த நிகழ்ச்சியை முழுமையாக எங்களுக்கு ஒருங்கிணைத்து தந்தவர்கள் இலங்கை அபிவிருத்திக்கான ஊடகவியலாளர் மன்றம், ஊடக தகவல் எழுத்தறிவு மையம், மீடியாகோ இளம் ஊடகவியலாளர்கள். இலங்கை அபிவிருத்திக்கான ஊடகவியலாளர் மன்றம், ஊடக தகவல் எழுத்தறிவு மையம், மீடியாகோ இளம் ஊடகவியலாளர்களுக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்ளும் நான் விஸ்ரின். மீண்டும் நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.